சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியக்சர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பதில் அத்தியக்சர் பதவியை இழந்துள்ள நிலையில் தற்போது வைத்தியர் என்ற அந்தஸ்தையும் இல்லாமல் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் அமைச்சு மட்டத்தில் இடம்பெறுவதாகவும் தனது உயிருக்கு பல்வேறு கட்சிகளினால் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் தன்னுடைய வேலை இழந்துள்ள நிலையில் தான் தனது சொந்த தொழிலையும் தன்னுடைய வருமானத்தை ஈட்டுவதற்கு வேறு சில வழிகளையும் மேற்கொள்ள உள்ளதாகவும் அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் இது தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார் அத்துடன் தன்னை கொலை செய்ய முயற்சிக்கும் நபர்கள் பற்றியும் எதிர்காலத்தில் மனித உரிமை ஆணைக்குழு இது தொடர்பாக கவனத்தில் எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார் அவர் தனது முகப்புத்தகத்தில் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் ஹலோ குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா வேலையில்லப்பட்டது ஒரு சில விஷயத்த நான் சொல்லணும் நம்ம எங்கட எங்கட ஆக்களுக்கு என்னென்றால் எங்களோட முக்கியம் அங்கே வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சினையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நம்ம என்னென்ன சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறதுக்கு வந்து அதாவது டாக்டர்ஸுக்கு எதிராக வலிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதன்ற ஒன்றே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதைச்சிருக்கின உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாவே தேங்க் தேங்க் பண்ணனும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூ டாக்டர் சத்யமூர்த்தி ஆ டாக்டர் சமீர போன்ற ஆக்கல்வான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நான் ஒரு போல் டீச்சர் மாரி கதைக்க ட்ரை பண்ணுறேன் பட் ஐ வில் ட்ரை ஓகே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்கிறேன் எனக்கு கவலையாக இருக்கண்டா ஏனென்றால் சும்மா இருந்த ஃபாம்பு அடித்தா பரவாயில்லை ஃபாம்ம்பு அப்ப வால் அடிக்கக்கூடாது தலையில் தலையில அடித்து பொட்டில் எழுத்து கொண்டே அடிச்சுருவோணும் நாங்கள் என்னென்னால் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சி எல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்புன்னு சொல்லி இப்போ அது நாக பாம்போடனே என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோடய ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானும் போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை விட்டுவோம் எனக்கு அந்த ஈகோ என்றால் நான் இந்த ஈ சாரி இந்த கோல் வந்து ஒன்று அப்படியா மாறி மாறி கட் ஆயிடுச்சு அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுடைய தனிப்பட்ட ஈகோ டாக்டர் இந்திரமாரன்றவரோட தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனைகளை வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறிருக்கார் அப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரமேருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பெற்றுக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் டாக்டர் சத்யமூர்த்தின்ற ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சி கொண்டிருக்கிறீங்கள் அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளை எல்லா அதில் வந்து எல்லாம் பெரிய காய்ச்சி கொண்டு இருக்கீங்க அப்போ ஒரு களம் உண்டு அமைச்சு கொடுக்கறதுக்கு தாங்களாவே தாங்களுக்கு பட்டின குழியில் விழுந்து போய் இப்போ ஜான எலும்பேலா மாதிரி நான் எல்லா பக்கத்தாலையும் புல்டோசரில் பார்த்து கிளப்புறன்னு பார்த்து நான் இந்த பிரச்சனைகளுக்கு கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர்ன்றது சொல்கிறது ஜிஎம்ஓ ஜிஎம்ஓன்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நினைப்பு இவ சில சில பேர் நினைப்பா நான் தோற்று போனேன்னு சொல்லி அதனால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மெனசை தொட்டு சொல்கிறேன் நான் ஜிஎம்ஓ ஒரு பிராஞ்ச் யூனியனை கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அது அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்றிரண்டு பேர் தங்களோட பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன வடிவ வடிவப்படிறோம் வடிவப்படிறேன் இப்போ இப்போ எதுவாங்க சொல்லு நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன்னு இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்கன்னு நான் கேமரா பார்த்துக்கொண்டு ட்ரை பண்ணேன்னு சொல்லி ஜிஎம்ஓ என்றவர் வந்து ஒரு என்ற ஒரு வந்து நல்ல விஷயமா த ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன நல்ல விஷயமா பண்ணல அதான் எனக்கு சரியான கவலை அப்போ அதே விஷயத்துல நான் வந்து ஜிஎம்ஓட பேரை இதில் இருந்து இல்லாமல் பண்ணி அது ஒரு நல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அந்த பேரை காப்பாற்றணும் மற்ற எங்க டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து இப்போ ஒரு குழிக்கில் விழுந்திருக்கினா அதில் எல்லாரையும் காப்பாற்றலாண்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்ற ஓப்படணுன்னு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்குவோம் சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியாக மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் அஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கேன் அது சம்மந்தமாக அங்கே டக்ளஸ் ஐயா வந்து கிளியராக சொல்லியிருக்கேன் இருக்கார் வந்து நீ வாடி இருக்கிற டைமில் ட்ரை பண்ண போகிறேன் அதாவது வந்து லீவில் இருக்கிற தான் வந்து இவர் அங்கே போட்டுக்கி நம்ம சொல்லி இப்போ அது டெம்பரரி அவர் ஆள் பார்க்க தானே இப்போ வேணும் ஹாஸ்பிட்டலில் பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் அது எனக்குரிய ஒரு களம் உண்டாமச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்றதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை பட் நான் திரும்பவும் திரும்ப நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து என்று பெரிய பிள்ளையர்கள் சொன்னாலே ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன் சின்ன பிள்ளையர்கள் சொன்னா பொது வழியில மண்முக சொல்லியிருக்கேன் ஆனால் இவன் அந்த நான் பிரைவேட் செய்து என்று சொன்ன அந்த கோப்பின் அந்த ஹெல்லெட் ஹேட்டுகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை எண்டே இல்லை அது சும்மா அடிச்சு போட்டிருக்கணுமெண்டு ஆனால் வந்து நான் நானும் நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்து முப்பத்தொம்பாயிரம் ரூபா லோன் கட்டணும் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபா சம்பளத்தில் இப்போ மிக்க இருபத்தையாயிரம் ரூபான் ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றதால பட் அது அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஒன்லைன் பிஸ்னஸ் சில செய்வோம் இண்டு போட்டு நான் அதில் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் நிற்கின்ற இப்போ நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணும்னு சொல்லி அனைதிர் அட்டையில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கல இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு இது அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாவச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமைய கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டாக்டர் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியா வந்து இவக காட்டுறதுக்குரிய எதிர் இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டக்ளசர் வந்து நெக்லஸ் சார் வந்து பாதிக்கப்படக்கூடாது நினைக்கிறேன் பட் அதே ஆள் மட்டும் என்ன நம்பி ஒரு கனவியர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ளிலிமினரி இன்கொயரியை கால் பண்ணி அது சம்பந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்தேன்னா அந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பாட்டேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறேன் ரிப்போர்ட் எப்படி எழுதுறேன்ன்றது வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாது பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் என்ன கனவையர் நாங்கள் நீங்கள் இல்லை இல்லை அரசியலுக்கு போக கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட் எனக்கு கெனவேர் கேட்டு கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ள ஆளுன்னு சொன்னேன் சொன்ன விஷயத்தை சொன்னால் இவ சொல்லுவேன் ஏன்னால் இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லையென்று ஆளுமை இல்லாதால் இப்போ அவ சொன்ன நீங்களோட ஒரு படித்தால் அவனை சொல்ல போய் டப்பன் ரெண்டு பேர் வந்து சொன்னா படிக்கலையாண்டு அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளதால் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள சொல்லி இல்லை இல்லை ஒரு நேர்மை இல்லாத ஆள் கல் என்று சொல்லி ஓடித்திருந்தோம் ஏதாவது உண்ட பிடிப்பமண்டு பிடிச்சாவ நான் பொது ஒப்பு ஒப்புக்கொள்றேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் மட்டும் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோன்னு போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தேன்டா நீங்கள வந்து சும்மா அடுத்து கொண்டு போகலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தா ஒரு பத்துருபது வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து இந்த சம்பளத்தில் வேண்டியலாது அது எனக்கு ஒரு சொப்பு உண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு நடக்கத்த நடக்கத்தக்கூடாண்டில்லை அப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலுண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்கிறதை வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வேஸ் அதை நான் செய்கிறத சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னால் ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களை சொல்லியிருக்கேன் கிளியரா அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை யூஸ் பண்ணி வந்து காசு நம்ம சொன்னாலும் அதை அடியுங்கன்னு சொல்லி இந்த வன்மைய வன்முறை தூன்ற கதை இல்லை என்னென்னால் எந்த பேரை பாவிச்சு ஒருத்தரை வந்து நான் யோசிக்கிறேன் காசு கூடான்னு சொல்லி நான் அப்படி வாக்கு வாரேண்டா கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு பிறப்பு காணி தள்ளிப்பாளையில பெரியவளான பகுதியில் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் அங்கிட்ட பரம்பரைக்காரர் தெரியும் டாக்டர் ஹானின்னு சொன்னால் காட்டுகினேன் நான் மிஞ்சு மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் விற்க மாட்டேன் அப்படி இல்லாது யாராவது எங்கள் தமிழ் புலம் நிதி நிதிவளத்தோடு இருக்கிற யாராவ்கிட்ட கேட்பேன் இதுக்கு நியாயமான விலையோண்டே நீங்கள் நினச்சிக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்து கொண்டு தாங்கணும்னு நான் அந்த காசில் தான் என் அரசியல் பயணத்தை தொடங்குவேன் அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறக்குரிய தேவை எனக்கு இப்போவும் வரையில்லை அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்பவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என் சொன்னால் என்ன உண்மையாகவே இந்தளவுக்கு எனக்கு உதவி செய்ய வந்து எங்களுடைய அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்கட டாக்ட்லர் சேவானந்தாசர் இருக்குது மற்றது கங்கஜனன்னாக்கு அண்ணான்னு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையை கொ நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திர இல்லை கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரசியல் சம்பந்தமானவங்களே சரி எனக்குறை மன்னிச்சு கொள்ளுங்க அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவன் எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு இல்லை யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சம சந்தமான பரப்புரைக்கு போயிட்டு அது பிறகு செவ்வ செவ்வாய்கிழமை இன்னொரு ஆள் சாப்பாடு இருந்தால் அவர் சாந்தமான பரப்புரைக்கு போயிட்டு உப்புதந்த கிழம அதை விட நல்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டேன் இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடலாம் திருப்பி வந்து இப்போ கொழம்புல சாப்பிட மாட்டேன் சாப்பிடவும் இருக்கிறாங்கல்ல நேற்று முந்தினாலும் ஒழிக்க வேண்டிய எல்லாமே உங்களுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் சொல்லும் சொல்லுங்க தான் திரும்ப திரும்ப கேட்டு கொண்டு தவிர மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் பேராதனையிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்கால கிடையாரு பிள்ளையாக காய்கவலிக்கிடா அறியாது நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மளதுக்கு அறப்படிக்க முட்டாலும் இல்லை இப்போ போய் நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு ஒரு வேலை செய்யலாம் மண்டைக்கு சிறக்கிருக்கணும் அப்படி இல்லாடி வேறு தூசணங்கள் தான் சொல்ல வருது அதுக்கு லேவசரா இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில் பார்க்குறது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தமில்லாத இருக்குமான்னு நினைக்கிறேன் அதுக்காண்டி நான் சிஐடியை சொல்லல இந்த கிரிமினல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சரி இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து இந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன ரெண்டு ரெண்டும் கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்க மொக்கன் இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டி இருந்தது அதில் நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போய் நமன்றா பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்கேயா அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்பந்தமான கணக்கு அரசியல் போகுது சொன்னால் கணக்கு அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து கென விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்மந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கு எல்லாம் நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸ்ல இருந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க எடுக்கலை என்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் பண்ணால் நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் பண்ணில்லை இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி எங்கேயாவது விட்டு குட்டை நடக்க போகிறதுனாலே அங்கே போகிறது தான் உசிதம் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அவங்கள வடக்கு மாநிலத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன் அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பேர்ட்டி கொண்டு எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் கொண்டு போன ரெக்கார்ட் பண்ண கொழும்புல இருக்க யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மாறாவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டல் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை இல்லைமண்டால் இருக்கா சொல்லுங்க அது கண்டிப்பாக இப்போ நான் இப்படி போட்ட உடனே அப்படின்னு இப்போ ரெண்டு போலீஸ்காரில் கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோட ஜார்க்ணத்துலேயோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பே இருக்குது அப்படிமெண்ட்டு அது பரவாயில்லை சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துட்டு போனோம் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் அமௌண்ட்டு நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சிடணுமென்று சொன்னால் அது பிள்ளையோ ஒய்ஃபோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது நான் இப்போ எங்கள் மனித உரிமை ஆணை வந்து என்னென்றால் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியும் இருக்க தகனையாக மனித உரிமை ஆன வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினுன்னு சொல்லி பேப்பர்ல எல்லாம் நியூஸ்ல எல்லாம் பிறகு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமையாள குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அதை அது வந்து அன்றைக்கு ஃபுட் ஃபுட்டையும் கட் பண்ணி இந்த மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்த அதே வேலையே தான் இவர் டாக்டர் சமன்பாத்திரம் எனக்கு செய்தவர் விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலேன்னு சொன்னால் கட்டாயம் சப் கட் இன்சூரன்ஸ் அதாவது அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும் அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி கேட்டவையொலி அது பிறகு அந்த இருக்கிற இருக்கிறவர் எஸ்எஸ்பி இப்போ அவர் தான் மன்ன சொன்னவர் அப்போ இந்த பிரச்சனையை சுமமாக முடிச்சு வைப்போம் நீங்கள் இது வந்து ஒரு படித்தாக்கள் பிரச்சனை அப்போ நீங்கள் அதை யாழ்ப்பாணத்துலேயே அந்த கொழம்புல போய் பார்த்து கொள்ளுங்க நீங்கள் கொழும்புக்கு வில சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போகணும் அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு முன்னால் தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்திரனை வந்து எந்த லீவையும் முழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார் அதால் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து ஜாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வழக்கமான சுகாதார பணிப்பாளராக இருப்பினும் எனக்கு தெரியலை அது பொதுமக்கள் தான் கேள்வியே போனோம் அதான் எனக்கு என்ன சரியான கவலையானு சொன்னால் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் ஒன்றை செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு முடம் போறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ கார்க்குள்ள இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நைட்டு காருக்குள்ளே தான் படுத்திருந்தேன் நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆட்டம் கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரப்படி நேரடி அதாவது வந்து என்ன சொல்றது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்க தக்கனையாக மனித உரிமை குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வரலாம் பார்க் பண்ணி பார்த்து கொண்டிருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் லட்சம் பேர் வந்து முடிவாக்கால் சாய்கலையுமே மனித உரிமையான குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்போ அப்படியான சுச்சுவேஷன்ல இப்போ எனக்கு மனித உரிமையான குழு வந்து என்ன பாதுகாப்பின பண்றதோ இல்லாட்டி ஜூஎன் பேரும் ஜூஎன் பேரம் தான் கடைசியை நாங்கள் மூணு நாலு பேர் அதில் நம்பிக்கையில நான் சாத்தும்ட்டேன் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து என்னுடைய வேலை கட்டையே இல்லாமல் பண்ணுவோம் என்றக்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு அதாவது வந்து என்னுடைய வேலையை வேண்டாம் எனக்கு வேலை இவர் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டாக இருக்கலான்னு சொல்லியும் எஸ்எல்எம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி என் டாக்டர் என்ற வேலையை இல்லாமல் பண்ணுவோம்ன்றக்கூடிய இதுகள் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு நான் தான் சிரிப்பு வருது நான் முதலே சொல்லிவிட்டேன் தெளிவாக உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னால் ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ணி கொண்டு வாங்க வடிவான இங்கிலீஷில் அதில் சைன் பண்ணி தாரான்னு சொல்லி நீங்கள் அதை கொண்டு வந்து தரலாம் அப்படி வேலை தான் இல்லைன்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்கள் வீட்டில் ஒரு நாளும் போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவாக சாப்பிடுத்து இந்த ஒரு அலையோண்டு இல்லாமல் போன உடனே எல்லா சனமும் வந்து உடனே மறந்துடும் ஜால் பணசனம் மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தால் அடுத்த ஒரு பிரச்சனை எனக்கு உண்டு இதே இல்லாமல் போயிரும் உண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன என்ற இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படி தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடை என்று சொல்லி ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பழச்சி போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இதை எடுத்த முக்கியமானு சொன்னால் மனித உரிமை ஆன குழுவிட்ட வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவை வந்து செய்யணுமன்ட்டு நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் அங்கே இருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து இவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு மனித உரிமை வந்து நான் எஃப்ஆராக போடேட்கில்ல கன்ஸ்டியூஷனல் வயலேஷன் ஒரு எஃப்ஆர் எஃப்ஆர வந்து அது விட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கோல் பண்ண ஆன்சர் பண்ண மாட்டேன் ஒரு கோல் பண்ண ஆன்சர் பண்ணுனாலும் வந்து அவசர மட்டும் காய்ச்சாலும் எடுக்கல அது கொழம்பு ஹெட் ப்ராஞ்சை பற்றி கய்கிறேன் அப்போ நான் அவாக்கு வந்து ஒன்லைனில் போட்டேனால அதுக்குரிய ரிப்ளை ஒன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணிருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னால் கால் எடுத்து காய்ச்சிருக்கணும் அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமையில் இருக்கிறன்றது வரும் சம்பளத்துக்கு மட்டும்தான் வைக்கிற மாட்ட ஒரு விதம் எல்லாருக்குமே தெரியும் இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி ஓடியாக செத்து கொண்டு இருக்க மாட்டோம் இதை பார்த்து கொண்டு யாராவது ஜூ என்னக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை பண்ணி ஏதாவது செய்யலாம்னு சொன்னால் இப்போ நீங்கள் என்ன கால் பண்ணி கொண்டு என்ன உதவி என்ன உதவி என்று நான் கிளியராக சொல்லிக்க யாராவது காசு அதுகள் சேப்பினு சொன்னால் அவைக்கு அடியை போடுங்கன்னு சொல்லி தவிர வேறு வழி இல்லை இந்த பேரை பாவச்சு காசு வேண்டி தண்ணி அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட இழிவான வேலை இல்லை இதில் வேணுமாட்டா சொல்லுங்கன்னா அந்த காரை வைத்து வித்துட்டு நான் உங்களுக்கு காசை போட்டு விட்றேன் அந்த காசில் வந்து நீங்க தண்ணி அடிங்க அதை தான் என்னால் சொல்லக்கூடிய இருக்கும் நான் நினைக்கிறேன் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லாது ஏதாவது நடக்கலாமான்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது நேற்று வந்து கால் பண்ணி கதைச்சாக்கல் நான் இருக்கிற டைமை கதைச்சு கொண்டே ட்ரெக் பண்றது ட்ரைவ் பண்ணினேன் பட் இந்த வாட்ஸ்அப்ல வந்து இடக்கிட வந்து என்னட சொல்கிறது அந்த அதாவது வந்து டெலிவர்டு அண்ட் சிக்னல் பாயிலாம் ரெட் டாட்டும் விழியுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி கொண்டு இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முண்டதால் போடலாம்னு சொல்லி எனக்கு கதை வந்துருக்குது அப்படித்தான் தான் நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றால் என்னோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்ட என் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஆளில் சாதாரணமான உயிரொன்று தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில நேரத்தில் இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவர் பாவிக்கணும் இல்லை அவர் அது வேறு விதியாக வேறு விதமாக பாவித்து போட்டுட்டு வேற உயிரொண்டு எடுக்கும் ஜேபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜித் ஐயாண்ட கட்சியில் வந்து என்னை சுட்டுனா அண்டு அல்லது சுய்ப கால் சுட்டின மண்ட சொல்லி அதில் எலெக்ஷனில் வின் பண்ணுறான்னா இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சா நான் நல்ல மன்னிக்கிறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கிறேன் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி இப்போ ஒன்று ஆறு கே ஆக்கள் பார்த்து கொண்டுருக்கீங்களா ஆயிரத்தி அந்நூறு பேர் இன் செகண்ட் நான் வந்தவனை வந்து பார்த்து கொண்டுருக்குறீங்கள் இப்பவும் நான் மினிஸ்ட்ரிக்கு நான் அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலையால் வந்து செய்து கொண்டிருக்கிறோம் அப்போ நான் சிரித்து போட்டு சொல்லிவிட்டு வந்தேன் நான் ரெசிக்னேஷன் நீங்கள் அடிக்கிறீங்களோ நான் அடிக்கப் போன்னு சொல்லி அதை விட எனக்கு ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் இந்த ஹோஸ்ட் ரீஃபண்ட் தரணும் எனக்கு இன்னொரு ரெண்டு பதினெண்டு பேருக்கு மட்டும்தான் அவ அந்த ரீஃபண்ட் தெரியல அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் ஜாழ்ப்பாணத்தை பற்றி சாவுச்செரிய காய்ச்சி அதாவது மெலைய மெலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலிருந்து அத்தை பற்றி சார் வந்து அதை செய்ததிலிருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லாரும் என்ன வந்து வெஞ்சிட்டு இப்படித்தானே நாங்கள் ஒரு காரம் சுதுமலை பிரகடனம் செய்யக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்தேனாங்க அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் அப்படியோ சுச்சுவேஷன் ஒன்று போவோம்னு சொன்னால் பாப்போம் அந்தளவுக்கு போகலாம் அந்தக்கி சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன்னா கொள்ளையின்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்க கூடாதுனாலும் வரலாறு வரலாறு தான் அது என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாறு மறக்கலை பட் வரலாற நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லோருமே விரும்புகிறோம் எங்கள் ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து எதிர்கட்சிகள் புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லோருடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்கள்கிட்ட வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணுன்றது இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா தெரியும் அறுபதனாயிரம் ஆக்கள் இருக்கணும் அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாக்கு மட்டும்தான் போடுங்கோ இவருக்கு மட்டும் தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூன்று வாக்கண்டாலும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் எண்பது நேரம் பாக்கு சும்மா போகலாம் இப்போ நான் அதை ஜோசிக்காமல் ஒரு ஒருத்தரே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படி ரெக்கமெண்ட் பண்றேன் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மக்கள்லாம் நல்லா அதை தீர்மானிக்கணும் கூடாது யார் சரியின்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு இன்றைய தனியார் மனசெண்ட் விருப்பம் வந்து எங்களோட மக்களிட விருப்பமாக மாறக்கூடாதுன்னு நான் ஜோசிக்கிறேன் ரை தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லோருமே இதில் நினைஞ்சு ஒன்று இருக்கு எனக்கு இப்படி ஒரு ஃபேஸ்புக் லைவை போட்டு ஃபேஸ்புக் ஆகணுமெண்டு ஆக்க சில பேர் வந்து ஒன்று ரெண்டு பேர் யோசிக்கிறீங்க நீங்கள் எந்த சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன் நான் செத்தாப்பிடாவது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு செத்த விட்டுக்காக தெரிவிங்கன்னு சொல்லி இதுக்கு பிறகு இன்னும் நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ஆறாவது யாருக்கட்டும் வந்து கொமெண்ட்டில் போடணுமான்னு சொன்னால் சந்தோஷம் அதே மாதிரி தானே நீங்கள் அன்னையும் சாக்கொண்டு என்னையும் கொள்ளுங்க சாக்கொண்டு கொள்ளுங்க பிரச்சனை இல்லை அப்படி நான் தப்பி பிள்ளாச்சி மூன்று அளவில் வேணா இருந்தால் அதோட ஃபீனிங்ஸ் இருக்கும் திரும்பவும் சொல்றேன் தப்பி பிழைச்சி மீண்டு விழுவனையா இருந்தாலும் அது ஃபீலிங்ஸா இருக்கும் ஃபீனிக்ஸ் வந்தது சாம்பல்ல இருந்து வந்த பறவை நன்றி வணக்கம் தேங்க் யூ ஸோ மச் டாக்டர் ராமநாநர்ச்சனா வேலையில் பட்டதாரி